மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது தொடர்பான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் ஜேஆர்எஃப் கள உதவியாளர் பணிகளுக்கு தகுதியானவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுது. ஜேஆர்எஃப் பணியிடத்துக்கு 2 காலி பணியிடங்கள் நிரப்பப்படுது. சம்பளம் 31,000 ரூபா சம்பளம் தராங்க. நுண்ணுயிர் மரபணு தொழில்நுட்பம், தாவரவியல், விலங்கியல், நுண்ணுயிரியல், மரபியல், உயிரி தொழில்நுட்பம் மற்றும் வாழ்க்கை அறிவியல் போன்ற ஏதாவது ஒரு பிரிவில் முதல் வகுப்பில் எம்எஸ்சி முடிச்சிருக்கணும். கெட் நெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதே போல் ஃபீல்டு அசிஸ்டண்ட் பணி ஒரு காலி பணியிடங்கள் நிரப்புறாங்க. மாதத்திற்கு 20,000 சம்பளம் தராங்க. தாவரவியல், விலங்கியல், வாழ்க்கை அறிவியல் ஆகிய ஏதாவது ஒன்றில் எம்எஸ்சி முடிச்சிருக்கணும். எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வின் அடிப்படையில் தகுதியானவர்கள் பணிக்கு தேர்வு செய்யப்படுறாங்க. தேர்வு பற்றிய விவரம் மின்னஞ்சல் மூலமாக உங்களுக்கு தெரிவிக்கப்படும். நேர்முக தேர்வுக்கு வரும்போது தேவையான அனைத்து அசல் சான்றிதழ்களையும் கொண்டு வரணும். முழு விவரம் அடங்கிய விண்ணப்பத்தை தயார் செய்து பூர்த்தி செய்து அதனுடன் உங்களுடைய சான்றிதழ்களின் நகல்களையும் இணைத்து shanmugaiah.biological.mkuniversity.ac.in இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. இதற்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் 21/8/2025. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் www.mkuniversity.ac.in இந்த வெப்சைட்லேயும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி.